தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டம் புதியம்புத்தூர் மேலமடம் பகுதியைச் சேர்ந்த ஆதிமுத்து என்பவர் மகன் தனசிங் உடல் உறுப்புகள் தானம் செய்யப்பட்டன. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வட்டம் புதியம்புத்தூர் மேலமடம் பகுதியைச் சேர்ந்த ஆதிமுத்து என்பவர் மகன் தனசிங் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி எட்டயபுரத்திலிருந்து தூத்துக்குடி நோக்கி தனது இருசக்கர வாகனத்தில் வந்தபோது தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையம் எதிரே உள்ள மேம்பாலத்தில் ஏற முற்படும் போது விபத்து ஏற்பட்டு தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மூளை சாவு அடைந்தார். இவருடைய உடல் உறுப்புகளை தானம் செய்ய உறவினர்கள் தாமாக முன்வந்ததை தொடர்ந்து உயிரிழந்த தனசிங்கின் கல்லீரல், இரண்டு சிறுநீரகங்கள், இரண்டு கண்கள் போன்றவை தற்சமயம் எடுக்கப்பட்டு உடல் உறுப்புகள் தேவைப்படுகின்ற மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த உறுப்புகள் வெவ்வேறு மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டது. கல்லீரல் திருச்சியில் உள்ள மருத்துவமனைக்கும், ஒரு சிறுநீரகம் திருச்சிக்கும், இன்னொரு சிறுநீரகம் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும், இரண்டு கண்களும் திருநெல்வேலி அரவிந்த் மருத்துவமனைக்கும் நேற்று இரவு கொண்டு செல்லப்பட்டது. இவரது உடலுக்கு அரசு சார்பாக மரியாதை செலுத்தும் விதமாக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து தமிழக சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத், மருத்துவமனை முதல்வர் சிவக்குமார், உறைவிட மருத்துவர் சைலஸ் ஜெபமணி உள்ளிட்ட மருத்துவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதுபோன்று மூளைச்சாவு ஏற்படக்கூடிய நபர்கள் மற்றும் விபத்துக்களினால் மரணம் ஏற்படக்கூடிய நபர்கள் உடல் உறுப்புகள் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய உடல் உறுப்புகளை தானம் செய்வதை ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்வு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.